Kulisi ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். karthigai matham, Karthigai மாதம்னாலே இறைவனுக்கு உகந்த மாதமாக பார்க்கப்படுது. நம்மள அனைவருக்கும் தெரியும், karthigai matham அப்படின்னா கார்த்திகை தீபம், சிவபெருமானுக்கு திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய கார்த்திகை தீபம். அப்போ karthigai matham சிவபெருமானுக்கு மட்டும்தான் உகந்ததா அப்படின்னா முருகப்பெருமானுக்கு மிகவும் முக்கியமான மாதம் தான் karthigai matham. அப்போ முருகப்பெருமானுக்கு மட்டும் இல்லை, ஐயப்பனுக்கும் karthigai matham மிகவும் விசேஷமானது. karthigai matham தான் மாலை போட்டு விரதம் இருந்து இருமுடி கட்டி இறைவனை வணங்குவதற்காக போவாங்க. எல்லா இறைவனுக்கும் உகந்த மாதமாக இந்த karthigai matham ஏன் இருக்கு அப்படின்னா, எல்லா இறைவனும் எல்லா உயர்ந்த சக்திகளும் மிகவும் மனம் மகிழ்ந்து இருப்பார்கள் இந்த கார்த்திகை மாதத்துல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நமக்கு ஏதாவது தேவை என்றால், நமக்கு எப்பவுமே தேவை இருக்கும் இல்லையா? இந்த உலகத்துல நாம வாழறதுக்கு பணம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவு ஆரோக்கியமும் வேண்டும். அப்போ நமக்கு இந்த மாதம் ஆரோக்கியத்தையும் பண வரவையும் எதிரிகள் இல்லாத அமைதியான வாழ்வு வாழ்வதற்கு உயர்ந்த சக்திகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து குருமார்களின் ஆசியுடன் கூடிய இறை ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய மாதம் தான் இந்த karthigai matham. அதனால தான் முருகப்பெருமானுக்கும் விசேஷம், ஐயப்பனுக்கும் விசேஷம், எம்பெருமான் சிவபெருமானுக்கும் விசேஷம். அப்போ இந்த கார்த்திகை மாதத்துல நாம என்ன செய்யணும் அப்படின்னா, முடிந்தவர்கள் karthigai matham முழுவதும் தினமும் இரண்டு தீபமாவது ஏற்றி வைக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதுவும் வீட்டு வாசல்ல நிலைப்படியில நம்ம எந்த வாசல் வழியாக வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்கிறோமோ அந்த இடங்கள்ல ரெண்டு விளக்கு தினமும் ஏற்றுவது மிகவும் விசேஷம். இல்லை என்னால் முடியல, நான் வேலைக்கு போயிடுறேன் அப்படின்னா வாரத்தில் இரண்டு நாட்களாவது ஏற்றி வைக்கிறது நம் குடும்பத்திற்கு மிகவும் செல்வ செழிப்பை கொண்டு வரும். அப்போ கார்த்திகை தீபம் அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம வீட்டில் நிறைய விளக்கு வச்சிருப்போம், இருந்தாலும் புதிதான இரண்டு அகல் விளக்கையாவது அன்றைக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் விடிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு சிவன் சன்னதிக்கு போயிட்டு வணங்கிட்டு நமக்கு என்ன வேண்டுமோ அதை சங்கல்பமாக இறைவன்கிட்ட சொல்லிட்டு அந்த நாள் முழுவதும் முடிந்தவர்கள் விரதம் இருந்து, விரதம்னாலே உபவாசம் இருந்து, இல்லைன்னா ஒரு பால் பழம் அந்த மாதிரி சாப்பிட்டு அந்த ஒரு நாள் முழுவதும் விரதம் இருப்பது மிகவும் விசேஷம். மாலை நேரத்தில் விளக்கேற்றும் பொழுது நம்ம எல்லாருமே மாவிளக்கு போடுவாங்க அன்னைக்கு இல்லையா? நெல் பொரியில செய்வாங்க. ஏதாவது இறைவனுக்கு நெய்வேத்தியம் செய்த பிறகு அன்னைக்கு உணவருந்துவது விசேஷமாக காலையில நம்ம கோவில்ல வைத்த சங்கல்பம் நிறைவேறுவதற்குமான வாய்ப்பாக அமையும். இப்போ முருகப்பெருமானை நீங்க வணங்குறீங்க அப்படின்னா, ஏன்னா முருகப்பெருமானே கார்த்திகை இல்லையா? கார்த்திகைய பெண்களால் வளர்க்கப்பட்டவர். கார்த்திகை மாதமும் மிகவும் விசேஷம் முருகப்பெருமானுக்கும். நம்மளால செவ்வாய்க்கிழமையோ என்னைக்கு முடியுதோ இந்த கார்த்திகை மாதத்துல முருகப்பெருமானை வணங்குவதும் மிகவும் சிறப்பு. எல்லாத்தையும் விட ஒரு நல்ல திருமணம் அமையணும் அப்படின்னாலோ, நல்ல கணவனோ மனைவியோ அமைய வேண்டும் என்றால் இந்த கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய விரதங்களை முறைப்படி அனுஷ்டித்தால் உங்க மனசுக்கு ஏத்த மாதிரி, உங்க குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி மனைவி ஊர் மெச்சும்படி அமைவார்கள் அப்படின்றது ஐதீகம். அது எப்படின்னு பாருங்களேன், வசிஷ்டரே சப்த ரிஷிகள்ல இருக்கக்கூடிய ஒரு வசிஷ்டர், அவர் அவருடைய மனைவி அருந்ததியாக கிடைத்ததற்கு அவர் கார்த்திகை மாத விரதங்களை முறையாக அனுஷ்டித்தார் அப்படின்னு தாங்க புராணம் சொல்லுது. அப்ப நமக்கும் நம் சந்ததிக்கும் இன்னைக்கு நிறைய பேர் நம்ம கவலைப்படுறோம், சரியான திருமண வாழ்க்கை அமையவில்லை அப்படின்னு. அவர்கள் அனைவரும் இந்த கார்த்திகை மாதத்தை உபயோகப்படுத்திக்கலாம். இல்லை ஏற்கனவே திருமணமாகி நாங்கள் பிரச்சனையில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் சிவபெருமானை அனைவருக்குமான எந்நாட்டவருக்கும் இறைவனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானை நீங்க வணங்குனீங்க அப்படின்னா வாழ்வு நிச்சயம் மலரும். கார்த்திகை தீபம் அன்று தீபம் ஏத்துறவங்க எத்தனை முக தீபம் ஏத்தலாம் அப்படின்னு கேட்பாங்க. குத்து விளக்குல எத்தனை முகம் தீபம் ஏத்தலாம் அப்படின்வாங்க. தீபம் ஏற்றுவதே சிறப்பு. ஆனா நான்கு முகம் ஏற்றினாலே ஐஸ்வர்யம் பணம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க அஞ்சு முகம் தீபம் ஏற்றினால் சகல நன்மைகளையும் பெற்றுத்தரும். அப்போ ஒரு பத்து நிமிஷம் நீங்க குத்து விளக்கு ஏத்துனா கூட அஞ்சு முக தீபமும் சுத்தமான நல்லெண்ணெயில் ஏற்றி வைத்து அஞ்சு முக தீபம் ஏற்றுவது குடும்பத்தில் அமைதியும் சகல நன்மைகளையும் பெற்று தருவதாக இருக்கும். விஷ்ணு பகவானுக்கும் இந்த மாதம் உகந்த மாதம் தான். துளசி செடியின் அருகில நீங்க ஒரு விளக்கேற்றி வைப்பது மிகவும் விசேஷமா பார்க்கப்படுது. இந்த கார்த்திகை சோமவார விரதம் இருப்பவர்கள் துளசி செடியின் அருகில் ஒரு அகல் தீபமாவது ஏற்றி வணங்குவது மிகவும் விசேஷம். அப்ப மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய விஷ்ணு பகவானின் ஐஸ்வர்யம் கிடைப்பதற்கும் நம் வீட்டில் என்றென்றும் லக்ஷ்மி தேவி நிரந்தரமாக தங்கி இருப்பதற்கும் நெல்லிக்கனில தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லதுங்க. நெல்லிக்கனில இரண்டு நெல்லிக்கனிலையாவது எடுத்து நீங்க தீபம் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி அந்த நெல்லிக்கனியை உங்க குடும்பத்துல இருக்கிறவர்களுடன் உண்பது மிகவும் விசேஷமா பார்க்கப்படுது. இந்த கார்த்திகை மாதம் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்த கார்த்திகை மாதத்துல ஏதாவது உங்களுக்கு பிடித்த இறைவனை மன மகிழ்ச்சியோடு மனம் ஒன்றி நீங்கள் வேண்டினால் வேண்டியது கிடைக்கும் அப்படின்னு தான் விஷ்ணு புராணம் சொல்லுது.
முயற்சி செய்து பாருங்கள். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்தருளிய இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.